நெகேமியா அரண்மனையில் தான் இருந்தான். பானபாத்திரக்காரர் கவர்னர், அவ்வளோ உயர்வான ஒரு இடம். பர்மிஷன் கேட்டுக்கிட்டு ஓடி வந்து தன்னுடைய ஜனத்துடைய செய்தியை கேட்டு எப்படியாலும் அலங்கத்தை கட்டணும்னு சொல்லி தன்னோடு சிலரை கூட்டிக்கிட்டு தெரு தெருவா போய் பார்த்து ராத்திரி பகலா நின்று அந்த இடத்த எடுத்து கட்டுறான். வேலை இல்லாத ஆள் கட்டலங்க. யாரு கட்டுறதுன்னா கவர்னர் கட்டுறான். இன்னைக்கு என்ன நடக்குது? நமக்கு ஒரு ஆஃபீஸில் ஒரு வேலை கிடைச்சிட்டா போதும், அவ்வளோதான். ஆண்டவரே ஒன்றும் ஆக்கிறோம். ஆண்டவரே இன்னைக்கு வர முடியாது, ரொம்ப பிஸிப்பா, உமக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அவர்கிட்ட அப்படி சேர்ப்போம். நம்மக்கிட்ட பாஸ்டர் உங்களுக்கு தெரியாது, ஆண்டவர்கிட்ட உமக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, ஊழியக்காரர் உங்களுக்கு தெரியாது எனக்கு என்ன பிரச்சனை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நமக்கு தான் தெரியுமே யார் யாரை எப்படி ஆஃப் பண்ணணும், ஆண்டவரை எப்படி ஆஃப் பண்ணணும், நம்முடைய வீட்டில் உள்ள ஆளை எப்படி ஆஃப் பண்ணணும், பாஸ்டரை எப்படி ஆஃப் பண்ணணும், அத்தனையும் அத்துப்படி. ஏன் நம்ம தான் ஒரு வேலைக்கு போயாச்சுல்ல, அந்த இடத்துல ஸ்ட்ராங் ஆயாச்சுல்ல, இப்படி நடக்கும். நோ நோ, பாதி பாவ சோதனை ஜெயிக்கணும்னா தேவனோடும் தேவ ஜனத்தோடும் நின்றாலே நாம் ஜெயிக்கிறவர்களாக இருப்போம்.